இவ்வளோ சிறப்பாக நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பவி.
இந்த ஃபங்க்ஷனை நீ வச்சே ஆகணும்னு மனசார நீ நினைச்ச, அதான் நீ நினைச்ச மாதிரியே நல்லபடியா நடந்துருச்சு. ஒருவேளை ஃபங்க்ஷன்ல ஏதாவது குழப்பம் நடந்திருந்தா என்னை விட அதிகமா நீதான் வருத்தப்பட்டிருப்ப.
அப்படி எதுவும் நடக்கல. அதை பத்தி எதுவுமே யோசிக்க வேணாம்.
ஆமா சூர்யா, ஸ்டேஜ்லயே நம்ம ரெண்டு பேருக்கும் மாமா கிஃப்ட் கொடுத்துட்டாரு. இதெல்லாம இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்தாரே. ஆ, இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமால. ஏய் ஏய், மற்ற கிஃப்ட்லாம் பார்க்க வேணாமா பவி?
ஆஹா, இதான் ஃபர்ஸ்ட்.
ம் ஆ ம்
என்ன சூர்யா இது?
ஆ இன்னொன்னா?
தங்கத் தொட்டில் கட்டி தாலாட்டு பாடணும். சிங்கக்குட்டி தவழ பட்டு தாம்பாலம் விரிக்கணும். அதெல்லாம் வாங்கும் முன்னே பாலாட பால் குடிக்கணும். ச்சே, அப்பா இவ்ளோ அன்பையும் அடக்கி வச்சிருக்காரு. எப்படிப்பா முடியுது?
நம்ம குழந்தை கொடுத்து வச்சவ சூர்யா. செயினையும் பிரேஸ்லெட்டையும் கையில கொடுத்த மனுஷன் தன்னோட பேரு குழந்தைக்கு எவ்வளவு மெனக்கெட்டிருக்காரு பாத்தியா?
அதிர்ஷ்டக்கார.
இல்ல, அதிர்ஷ்டக்காரி.
ஆமாமா.